வணக்கம் நண்பர்களே, விவேகம் வி பிளஸ்லேருந்து டாக்டர் ஆனந்தராஜ். ஏற்கனவே மூன்று கம்பர்களை பார்த்தோம். இவர் நவீன கம்பர், அதாவது மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை என்று அழைக்கப்படக்கூடிய நவீன கம்பர். இவர் திருச்சி தென்னூரில் ஏப்ரல் ஆறு ஆயிரத்தி எண்ணூற்றி பதினஞ்சில் பிறந்திருக்கின்றார். இவரின் பெற்றோர் சிதம்பரம் பிள்ளை, அன்னதாச்சி ஆகியோர் ஆவார். தமிழ் புலவரான தனது தந்தையிடமே தல் தமிழினை கற்றுக்கொண்டார். பின்பு சென்னை சென்று காஞ்சிபுரம் வித்வான் சபாபதி முதலியார் அவர்களிடமும் அம்பலவான தேசிகர் உள்ளிட்ட தமிழ் அறிஞர்களிடம் கல்வி பயின்று புலமை பெற்றார். திருவாடுதுறை சன்னிதான மடத்தின் தலைமை புலவராக நீண்ட நெடுகாலம் திகழ்ந்தார். இவர் திருவாடுதுறை சன்னிதானத்தில் தலைமை புலவராக திகழ்ந்த பொழுது இவரிடம் தமிழ் பயின்ற இவரது மாணவர்களாவர் தமிழ் தாத்தா என்று அழைக்கக்கூடிய உ வே சாமிநாத ஐயர், சுப்பராய செட்டியார், குலாம் காதர், சௌரிராயலு நாயக்கர் போன்றோர் இவரிடம் தமிழ் பயின்றனர். இவர் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தமிழில் அதிக நூல்களை இயற்றிய புலவர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை ஆவார். புராணங்கள், காப்பியங்கள், பிள்ளை தமிழ் நூல்கள், அந்தாதி கலம்பகங்கள், கோவைகள் போன்ற எண்ணற்ற தனி புராணங்களை இயற்றியுள்ளார். பிள்ளைத்தமிழ் நூல்களை அதிகம் பாடியதால் இவர் பிள்ளைத்தமிழ் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை என்று புகழப்படுகின்றார். இவர் திருவாரூர் தியாகராஜர் லீலை, திருவானைக்காவல் திருவந்தி, சீர்காழி கோவை, சுப்பிரமணிய தேசிகர், நெஞ்சுவிடு தூது போன்ற அறுபத்தஞ்சு மேற்பட்ட நூல்களை எழுதியுள்ளார். திருவாடுதுறை ஆதீன தலைவர் அம்பலவான தேசிகர் அவர்கள் இவருக்கு மகாவித்வான் என்ற பட்டத்தை அளித்து சிறப்பித்திருக்கின்றார். இவர் பிப்ரவரி ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறில் இறந்தார். இந்த நவீன கம்பர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் பிப்ரவரி ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறில் இறந்தார். நன்றி நண்பர்களே.